அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் யாதும் ஊரே சேனலோட அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முதலாம் ராஜேந்திர சோழர் கோயில். இந்த கோயில் மிகப்பெரிய வரலாறு கொண்ட ஒரு சின்ன கோயில் தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பிரம்மதேசம் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்பதாவது நூற்றாண்டில் கருவறை வந்து பல்லவ மன்னர்களாலேயும் முன் மண்டபமும் சோழர்களாலேயும் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது வந்து நிறவேற்றுமையிலேயே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. கோயிலில் பார்த்திங்கன்னா முக்கியமாக சோழர்கள் கோயில் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அதில் வந்து நீர் மேலாண்மை வந்து சிறப்பாக கையாண்டிருப்பாங்க. இந்த கோயில்லையும் அதுக்கேற்றாற் போல் நிறைய குறியீடுகள் வந்து இருக்குங்க. அதாவது ஒரு சின்ன கோயிலில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கப்படுது. ராஜேந்திர சோழன் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட மனைவி வந்து உடன்கட்டை ஏறிடுறாங்க. அவங்கள வந்து ரெண்டு விதமாக வானமாதேவி, வீரமாதேவி அப்படின்னு அழைக்கிறாங்க. அவங்களோட தாக சாந்தி அடையிறதுக்காக பெரிய நீர்நிலையை வந்து உருவாக்கி அதில் வந்து மக்கள் வந்து நீர் அருந்துறதுனால அவங்க வந்து ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுதுங்க. இதனால தான் இங்கே வந்து அவங்களோட கல்லறை இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நம்புகிறாங்க. இங்கே இருக்கிற கல்வெட்டுகளை வச்சு பார்க்கும்போது இது வந்து அவங்க வழிபட்ட கோயிலாவோ இல்லை வந்து நிறைய வரலாறு பொதிஞ்ச கோயிலாவோ சொல்கிறாங்களே தவிர அவங்களோட பள்ளிப்படை அப்படின்னு சொல்கிற அந்த கல்லறை இருக்கிற கோயிலாக இது வந்து அறியப்படலைங்க. இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ராஜமல்ல சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும், இந்த கோயிலில் இருக்க கடவுள் வந்து குழந்தை மகாதேவன் அப்படின்னு அழைக்கப்படுறதாகவும் சொல்கிறாங்க. இதோட நந்தி அமைப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்குங்க. அவசியமாக நீங்கள் போய் பார்க்க வேண்டிய கோயில்களில் இதுவும் ஒன்று தான். இங்கே இரண்டு சிவலிங்கங்கள் வந்து மூலவராக அமைஞ்சிருக்கு. அதாவது மற்ற கோயில்களுக்கு போனால் இந்த நிவர்த்தி கிடைக்கும், இந்த ராசிக்காரங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மன அமைதி கிடைக்குங்க. இவ்வளோ சிதிலம் அடைஞ்சிருந்தாலுமே இந்த இதோட சுற்றுப்புறமும் இதோட கோயிலோட அமைப்பும் இதில் இருக்க வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்க போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. அவசியமாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதோ இல்லை காஞ்சிபுரம் போகும்போதோ இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு வாங்க. இங்கே ராஜேந்திர சோழனோட கல்வெட்டுகளோடு சேர்த்து அவரோட அப்பா ராஜராஜ சோழனோட கல்வெட்டுகளும் அதே போல் அவரோட மகன் ராஜாதிராஜனோட கல்வெட்டுகளும் வந்து இங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. அதோடு சேர்த்து பொன்னியின் செல்வனில் ஹீரோவாக கருதப்படுற வந்தியத்தேவன் வந்து குந்தவை மட்டும் இல்லாமல் நாலு பெண்களை வந்து மணமுடிச்சு வாழ்ந்ததாகவும் இங்கே கல்வெட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லவர் கால கட்டிடக்கலையும் சோழர் கால கட்டிடக்கலையும் வந்து நீங்கள் ஒரே கோயிலில் பார்க்கக்கூடிய இடமா இது அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.